இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடையது என்ற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாள்ல ஒன்று ராஜாக்கள் புத்தகம் பதினேழாவது அதிகாரத்தை நாங்கள் தியானிக்கும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அந்த வேத பகுதியில இப்படியாக நாங்கள் காண்கிறோம். எலியா அதுவரையில ஜனங்கள் மத்தியில நடமாடி திரிந்து சுதந்திரமாய் புசித்து குடித்து தேவ வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாய் பேசி சுற்றி திரிந்தார். தேவனுடைய தீர்மானத்தின்படி தேவன் அவரை போஷிக்க திட்டம் கொண்டபடினால சில காலங்களுக்கு எலியாவை தேவன் தனிமைப்படுத்தி கேரீத் ஆத்தங்கரையில மறைத்து வைத்தாரே ஒழிய தேவன் மறந்து போகவில்லை. அன்பானவர்களே, இந்த நாள்ல வீடுகள்ல மறைக்கப்பட்டிருக்கிற உங்களையும் என்னையும் தேவன் மறந்து போகவில்லை. எலியாவை அன்று காகங்களை கொண்டு போஷிக்கும்படியாக தேவன் திட்டம் பண்ணினார் என்றுதான் வேதம் சொல்கிறது. வேதம் இப்படியாக சொல்லுது. எலியாவை பார்த்து ஆண்டவர் இப்படியாக சொல்றார், எலியாவே, நீ அங்கே கேரீத் ஆத்தங்கரையில போய் ஒளித்துக் கொண்டு அங்கே உன்னை போஷிக்கும்படியாய் காகங்களுக்கு கட்டளையிட்டேன் என்று சொன்ன தேவன். நன்றாக சிந்தித்து பாருங்க. அவருடைய வார்த்தைகளை பேசி சுற்றி திரிந்த மனிதனுக்கு தேவன் போஷிக்கும்படியான நாட்கள் வந்த பொழுது அவர் மறைக்கப்பட்டார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இந்த நாட்கள்ல வேத வார்த்தையை பேசி சுற்றி திரிந்த ஊழியக்காரர்களே, நீங்கள் பயப்படாதிருங்கள். அன்றைக்கு எலியாவை காகங்களை கொண்டு போஷித்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு தேவ வார்த்தையை பேசும்படியாக சில நேரம் ஜனங்கள் இல்லாமல் இருக்கலாம், சபைகளுக்குள் ஆராதனை நடத்தக்கூடாமல் இருக்கலாம், உங்களுடைய வார்த்தையை கேட்க வந்த கொஞ்ச ஜனங்களும் இல்லை என்று நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்களாண்டா, கலங்காதிருங்கள். உங்களை போஷிக்கும்படியாக காகங்களுக்கு கட்டளை இடுகிற தேவன் நம்முடைய தேவன். அந்த நாட்களின் முடிவுல திரும்பவும் ஆண்டவர் சொல்லுகிறார் இப்படியாக, எலியாவே, உனக்கு ஒரு விதவையை ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன், அவளுக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன். வீட்டுகளை முடங்கியிருந்து கலங்கி கொண்டிருக்கிறவர்களே, தேவன் கட்டளையிட்டபடி இந்த நாள்ல உங்களுடைய போசனை உண்டாகும். தளராதிருங்கள், சோராதிருங்கள், விசுவாசத்துல உறுதியாய் தரித்திருங்கள். என் தேவன் என்னை போஷிக்க போதுமானவர் என்று உரத்த சத்தமாய் உங்கள் குறைவுகளின் மத்தியில பேசுங்க. தேவன் நிச்சயமாக உங்களை போஷிக்க வல்லவராயிருக்கிறார். அன்று தேசத்துல கொடிய பஞ்சம் மழை இல்லாததுனால ஆனால் எலியா ரெண்டு நேரம் நன்றாக சாப்பிட்டு திருப்தியாய் தண்ணீர் குடித்து தேவனை பாடி துதித்து மகிழ்ந்தது போல இந்த மறைக்கப்பட்ட நாட்கள்ல நீங்களும் தேவ புசித்து குடித்து தேவனை பாடி மகிழும்படியாக தேவன் இந்த நாட்களை உங்களுக்கு முன் குறித்தார் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பானவர்களே, கண்களை மூடி ஒரு சிறிய ஜெபத்தோடு கூட நாங்கள் இதை முடிப்போம். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, அன்று எலியாவை போஷித்த தேவன் இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிற ஒருவரையும் நீர் மறக்கவில்லை ஆண்டவரே. நீர் மறைத்து வைப்பீரே ஒழிய மறந்து போக மாட்டீர். மறைக்கப்பட்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய அற்புதத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.